Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுட்டம், மழவராயநல்லூர், குமாரக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகிகளின் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர்களை தொல் திருமாவளவன் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய அவர், திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவது நல்லதல்ல என்றும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை அழித்து விடுவார் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் உருவாகியிருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் நோக்கம் மீண்டும் வேண்டாம் மோடி என்பதுதான். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அழித்து வைத்து விடுவார், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விடுவார். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இங்கே திருவுருவச் சிலையை எழுப்பி அவரை போற்றி வருகிற உங்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், தருகிற தகவல், அவர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம்தான் இன்றைக்கு இந்த நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ரூல் ஆஃப் லா என்பதுதான் ஆட்சி அதிகாரத்தின் அடிப்படை அம்சம். தனிநபர் வரலாம் போகலாம், எந்த பதவிக்கும், ஒரு கட்சி பதவிக்கு வரலாம் போகலாம். ஆனால் உண்மையிலேயே நாட்டை ஆளுவது சட்டம்தான், அரசியலமைப்பு சட்டம்தான். ஆகவே இந்தியாவை உண்மையிலேயே ஆண்டு கொண்டிருப்பது அரசியலமைப்பு சட்டம்தான் என்றால் மறைமுகமாக புரட்சியாளர் அம்பேத்கர் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று பொருள். அவர் இல்லாவிட்டாலும் கூட அவர் எழுதி வைத்த சட்டம் இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது, இயக்கிக் கொண்டிருக்கிறது, ஆண்டு கொண்டிருக்கிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத மோடியின் கும்பல் இந்த சட்டத்தை அடியோடு மாற்ற வேண்டும், புதியதொரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அவர்கள் விரும்புகிற மனுதர்ம சட்டத்தையே அரசியலமைப்பு சட்டமாக ஆக்க வேண்டும் என்று அவர்கள் துடியாய் துடி. எனவேதான் மீண்டும் அவர் ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல, அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பு இல்லை, ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பு இல்லை.